Hello guys, welcome back to my channel. நேற்று ஒரு வீடியோ போட்டேன், அதுக்கு நல்ல வியூஸ், நல்ல சப்போர்ட் பண்ணிக்கிங்க. Stay tune. So செம்மையாக மழை பெஞ்சிட்டு இருக்கு, செம்மையான ஒரு தூக்கம். இப்போ தான் எழும்பிட்டு நம்ம இன்றைக்கு ஒரு வீடியோ போடுவோம். ஒரு அலப்பறை கிளப்பு புதுசாக ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
மீண்டும் மீண்டும்.
ஸோ ஃபன் பண்ணுறோம் அப்படின்னு. பயங்கரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. அப்படியே பார்க்கறதுக்கு கேரளா மாதிரி இருக்குல்ல, செம்ம மழை. சரி ஓகே, நம்ம இன்னைக்கு வெள்ளம் பார்க்க போவோம். வெள்ளம் பார்க்க போமாடா? ம்.
சரி.
எப்படிடா மீன் பிடிக்கிற?
நான் பெரிய
போமா, மீன் பிடிக்க போமாடா?
ஆ சரி.
ஓகேடா, ரெடியாடா நீ போகிறதுக்கு?
Yes.
ஓகேடா, மீன் பிடிக்க போவோம், சரியா?
ஆ சரி.
இப்படி காட்டுறேன்.
ரெண்டு போட்டுட்டேன்.
இப்போ நாங்கள் வெள்ளம் பார்க்க போகிறோம்.
நீ எல்லாம் டிரைவரா?
அப்படியே வெள்ளம் பார்க்க போவோம்.
ச, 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 ப்பு, சீ. கர்ம கர்ம. எந்நேரம் பார்த்தாலும் நொச நொசனு பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை. ஒரு பேயிற மழை ராத்திரி நேரத்துல மனுஷ மக்கள் தூங்குனதுக்கு பின்னால பேஞ்சாவில சந்தோஷமா இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் வேலைக்கு போறோம், அன்னைக்குன்னு தான் தொறு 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 தொறுன்னு கழுத மோத்திரம் பெஞ்ச மாதிரி ஒரு நாய் நடக்க முடியுதா?
என்ன புலம்பிட்டு இருக்க?
புலம்பாம வேற என்ன பண்ண சொல்ற? எங்க பார்த்தாலும் மழை, எங்க பார்த்தாலும் தண்ணி, ஒரு கால் வைக்க முடியல, செருப்புக்குள்ளெல்லாம் தண்ணி, துவைச்சு போட்ட துணி காய மாட்டேங்குது.
யார்?
பயந்து ஓடி போயிரும். இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை, இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை. சரி பின்னால திரும்பி பார்ப்போமேன்னு பார்த்தா அந்த பக்கமும் மலை.
நேராக ஒரு லெகுன் பார்க் பெட்டிக்குள்ள வந்தால் கண்டிப்பாக மறக்காம இந்த பார்க்க பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். என்னடா கேபெக்ஸ் கொடூரு.
என்ன குளிர்றா சாமி.
இதான் நேராக ஒரு லெகுன் பார்க். செம்மையாக இருக்குல்ல மழை டைமில் பார்க்க. ஆனால் இப்போ பிடிஞ்சு உள்ளுக்குள்ள பெரியா நான் பார்க் வந்து எக்ஸ்பயர் ஆகிட்டு வரக்குள்ளே பார்த்து வாங்க, இது எல்லாத்தையும் வெடிச்சு வெடிச்சு போயிருக்கு.
அஃபான், என்னடா? ஆ, எங்க அலப்புற கிளப்புறோம்?
யாரும் கிளப்புற கிளப்புறோம். வீடியோ எடுக்கிறீங்களே.
சும்மா போட்டுருவோம் பண்ணாரு. எல்லாரும் கெப்பெக்ஸ் யார், கெப்பெக்ஸ் யார் கேட்காங்க.
ஐயா, என் பேர் மாணிக்கம். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, வெளியில சொல்லிட மாட்டீங்களே. நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
யாரு கெப்பெக்ஸ் சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன சொல்லுங்க.
இப்ப இதுல சொன்னா கொஞ்சம் நம்ம தனி பர்சனலா சொல்றாங்க.
பேசினா எனக்கு இருந்து சொல்ல போறீங்க?
ஏன்னு சொன்னா அந்த பிள்ளை யூடியூப் பாக்குது.
அந்த பிள்ளை நல்லா செல்லு. அது அந்த பிள்ளைன்றது வீடியோ கேக்குதா?
எந்த புள்ள? எந்த புள்ள?
நீ நல்லா செல்லு.
எந்த புள்ள?
அந்த பிள்ளை இந்த பிள்ளை.
எந்த புள்ள செல்லு? எந்த புள்ள செல்லுடா? எந்த புள்ளடா? பொம்பளை சோக்கு கேக்குது, பொம்பளை சோக்கு.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு. கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும். எத்தனை ஆன்டிசனை
டேய், யூடியூப் செய்யறதா இருந்தாலும் ஒரு இது வேணும், கேங்ஸ்டர் இருந்தாலும் ஒரு இது ஒன்று வேணும்டா.
ஒரு இது வேணும், ஒரு எத்திக்ஸ் வேணும். பொம்பளை சோக்கு.
என்ன மாதிரி கல்முனை பக்கம் போமா? அவங்க ஐடியா
கல்முனை சொல்லுங்க அஃபான், கல்முனை போய் சொல்லுங்க.
கல்முனையில ஏதோ ஏதோ
உங்களுக்கு அதைத்தான் ஹைலைட் பண்றீங்க.
கல்முனையில உங்களுக்கு ஏதோ ஒரு இது இருக்கிற மாதிரி
கல்முனையில உங்களுக்கு ஏதாச்சும் மிதிரிக்கா? ஆனா உறவுகள் யாரும் தெரிஞ்சாக்கள் டீ குடிக்க போட்டாலும் வாரீங்கல்ல.
படம் பார்க்க போக கூப்பிடாலும் வாரீங்க இல்லையா? பாபுஜி போய் சாப்பிடனால வாரீங்க இல்ல? உங்களுக்கு வாகனத்தை எடுத்துக்கிட்டு வாங்க, கார்ல போகணும்னாலும் வாரீங்க இல்ல?
பாபுஜிக்கு
நீங்க
போய் ஐஸ்கிரீம் சாப்பிடனாலும் வாரீங்கல்ல. என்ன ஆனா என்ன நடந்தது?
என்ன நடந்தது? அன்று கல்முனை போகல கீழே படுத்துட்டு வாரீங்க. அந்த ராவையே யாருவா பார்க்க போறாங்க?
என்ன நடந்தது? யாரு பார்க்க போறோம் அவங்களு? சொல்லுங்களேன்.
இதுக்கு நான் எந்த விதமான கருத்து மாற்று கருத்தும் தெரிவிக்க விரும்பவில்லை.
இது மாற்று கருத்து இல்ல, நீ ஒரு கருத்து தான் தெரிவிக்கல.
மாற்று கருத்து இல்ல, ஒரிஜினல் கருத்து சொல்லுங்க.
பாவம் அவனையும் கூட்டி வந்து அவன் அந்த அடுத்துல வச்சுட்டு.
தனியா இருக்கேன்டா.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
மழை காலத்துல இந்த சோளமுளை திங்கிறது ஒரு தனி சுகம். என்னடா
இப்ப கூட ஒரே ஒரு சோளம் தான் இருக்கு, அது எங்களுக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு.
ஒரே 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 ஒரு சோளக்குள்ள தேடி இவ்வளவு தூரம் வந்து
அது இப்ப எங்களுக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு.
இந்த சோளங்குளவை இந்த மாமாவோட தயவால நாங்க வாங்கிட்டு போறோம்.
சரி,
ஒரு கோடி
ஒரு கோடி ஒரு கோடி
ஒரு கோடி நீ பார்த்த.
எனக்கு பெருசு.
சரி.
பிஞ்சு சோளக்குள்ளையே இப்படி உடைச்சி அதை மலையில இந்த பெய்கிற
அது ரோட்டு வழியை நின்று சாப்பிடுற, ரோட்டு வழியில சாப்பிடுற சுகம்.
மலையில அதை கடிச்சு ஒரு சுகம் இருக்கே.
Mic testing, mic testing.
எவ்வளவு வயதடா?
எவ்வளவு
இதெல்லாம் சாப்பிடுங்க, ரொம்ப அருமையான சுவை.
100 ரூபாய்க்கு ரெண்டா? அப்ப 100 ரூபாய்க்கு ரெண்டா?
கெபெக்ஸ்
இன்னொன்று
இன்னொன்று
இஞ்சாது.
மேடம்.
ஆ கொக்கி.
அங்கிருந்து இப்ப இங்கே வந்துடுறீங்க.
வேற விற்கணும்னா தம்மனுமே நம்ம வேற ஆள்.
அங்கால வெள்ளமா? ஆ.
இந்த ஒரு ஆள் வந்து நம்ம இங்கே வரக்குள்ள ஒரு விற்கிறதுக்கு வரையலாதான்.
நம்ம வேற ஆள் இருந்து வரலையா?
நல்ல பிஞ்சா பார்த்து விடுங்க மாமா.
இங்க.
டேய், மூணா பீடாது.
ஆ டேய், உனக்கு எப்பயாச்சும் வேணாதா?
அது எடு எடு, நம்ம எரிஞ்சிலாடுவோம். இதான் சேலஞ்ச். இப்போ எரியணும், அது இப்படி பாஞ்சு பாஞ்சு போகணும். எரிவாம.
காசு கொஸ்தனே, நான் முடிச்சிட்டேன். 5 போயிட்டு.
அண்ணா பாஞ்சு எரி எரி. பிள்ளைகளுக்கு சாக்லேட் பார் எரிய தெரியும், இதை எரிய தெரியும் உனக்கு.
ஏன் என்ன போட்டுட்டு வந்தாரு? அந்த வெள்ளையா விளாண்டா ஒரு
என்னடா வெள்ளையா அவ்வளவு கௌரியா கெபெக்ஸ். அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு அப்படியே மரண மாசம் ஃபன் பண்ண போகிறோம். இதோட இந்த வீடியோவை முடிப்போம்.
எங்களை பார்க்க என்ன பதியத்தில் வைக்கிறாங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.